கலாச்சார சீரியல் மாதிரி படம் எடுக்கிறாங்களோ அதை விட ஆபாச படம் எவ்வளோ மேல் சார் செக்ஸ் படம் எவ்வளோ மேல் சார் கலாச்சார சீரியல் உண்டாக படம் எடுக்கிறத விட நீங்கள் காமத்தை மையமாக வச்சு படம் எடுத்துருங்க ஏன்னா ஏ கொடுத்துருவான் எங்காலு ஃப்ரெண்ட்ஸார் அங்கே இளைஞர்கள் மொக்க போடுவாங்க செக்ஸை விரும்புறமே போய் பார்ப்பான் காமத்தில் விரும்புகிறவா போய் பாப்பான் ஏ படமா ஆனா நாங்க பொதுவா படம் நடிச்சு உள்ள வந்து நல்ல படம் நடிச்சு உள்ள வந்து நீங்க கலாச்சார சீரியல் உண்டு பண்ணா தயவுசெய்து அந்த மாதிரி வியாபாரியா இருக்காது ஒரு நல்ல விஷயம் இது வந்து திருவிழா மூவிக்கிறாங்க திருவிழா மூவினாலும் அது நல்ல விஷயாரு பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும் இன்றும் பெண்களுக்கு பலாத்காரத்துல பாதிக்கப்படுறாங்க அதை ஒழிக்க வேணும் அதுக்கு ஒரு குரலின் அடிப்படையில் ஒரு கதை வச்சிருக்கிறாரு அனைவருக்கும் வணக்கம் பழைய தமிழ் படங்கள்ல எல்லாம் முடிஞ்சு கடைசியா போலீஸ் வருவாங்க அந்த பழைய தமிழ் படம் போலீஸ் மாதிரி ஆயிட்டுனா இங்கே இருந்து மேலே இருந்து எல்லாரையும் விட நான் தான் ரொம்ப தூரம் போகணும் பக்கத்தில் உள்ளவங்களாம் ஃபர்ஸ்ட்டு அனுப்பிட்டாங்க ஆமாம் இப்போ கடைசியாக பேசுகிறான் இப்போ அது விட்டாங்க இயக்குனர் சங்கர் சாரதி நிறைய பேர் ஆடி அஞ்சு கூப்பிடுவாங்க ஒரு விட கூப்பிடுவாங்க இப்போல்லாம் கூட இல்லை நாளைக்கு ஆடி அஞ்சு இன்றைக்கி நைட்டு கூப்பிட்றது சார் நாளைக்கு சார் சார்ன்ட்டு ஆனால் அவர் ஏறத்தால் ஒரு மாதம் மட்டும் கூப்பிட்டார் ஒரு ஆடை லஞ்சுக்கு பத்து பஞ்சோடு ஒரு டேரக்ட் கூப்பிட்டாருன்னா இங்கே தான் இருக்கும் அவ்வளவு விடாம முயற்சி ஒரு ஆடிக்கஞ்சுக்கு ஒரு விஐபி கூப்பிட்றது இவ்வளோன்னா படம் பெரிய அளவில் பண்ணியிருப்பார் முதல்ல என்னடா வள்ளுவன் வச்சிருக்காரு அவனும் யோசிச்சிட்டே இருந்தேன் அப்போ வந்துட்டு மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதி அப்படின்ட்டு ஆமாம் ஆன்மீகத்தில் இருந்தால் தான் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு ஒரு தைரியம் வரும் என்ன வள்ளுவன் இப்போ ஜாதி பேர்லேயே அந்த இன்லார் கூட இரு சொல்றாங்க அப்போ ஜாதிகளுக்கே இருன்னு சொல்லும்போது நம்ம வள்ளுவர் தான் வைக்கணும் அது வள்ளுவன் வச்சுட்டோம் கீழே போட்டார் ஒரு இவன் வன்முறையாளன் தானே ஆமாம் வல்லூர் கையில் உள்ள எழுத்தாணியை எடுத்துகிட்டு கத்தியை கொடுத்துட்டார் இப்போ உள்ள சூழ்நிலை திருவள்ளுவர் இருந்திருந்தால் அவர் கத்தி எடுத்துருப்பார் ஏன்னா அவ்வளோ அநியாயம் அவ்வளோ அக்கிரமும் எங்கே பார்த்தாலும் கொலை கொல்ல கற்பழிப்பு இவங்கெல்லாம் எழுதி திருத்த முடியாது குத்தி தான் திருத்தம்னு அவர் கத்தி எடுத்துருப்பார் அதில் ஒரு வகையில் வர இருக்கணும் சில வருஷத்துக்கு முன்னாடி இப்போ பார்த்தா நீங்க வள்ளுவன் ஃபஸ்ட்டு டைட் வச்சு கொஞ்சம் பாராட்டுறேன் முதல்ல ஏன்னா அதுக்கு தைரியம் வேணும் ஏன்னா இப்போ யூத்துக்கு ஏற்ற மாதிரி இளைஞர்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த ட்ரெண்டு அப்படின்ட்டு நீ எதே ஒன்று வாந்தி எடுக்காம வள்ளுவனுங்கிறத ஒரு சரியான ஒரு ஒரு தம் பட்டோடு நீங்கள் எடுத்துருக்கீங்க அந்த இந்த நேரத்தில் வள்ளுவனுங்கிறது நீ ஒரு டைட்டில் முக்கியமானது முன்னாடிலாம் பஸ்ஸு போர்டில் கலைஞர் கருணாநிதி நகர் அப்படின்னு போர்டு இருக்கும் ஒரு நகருக்கு கலைஞர் கருணாநிதி நகர் அப்படின்னு இருக்கும் ஆட்சி மாறின உடனே அந்த கலைஞர் கருணாநிதி நகர் வந்து கே கே மாறிடும் இந்த நகர் போர்டெலாம் பார்த்தா உடனே அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆட்சி மாறணும் அது பண்ணுவாங்க அந்த போர்டை அடிச்சு விட்டு டக்குன்னு கே கே பண்ணுவாங்க திருப்பி திமுக ஆட்சி வந்துச்சுன்னா திருப்பி கலைஞர் கருணாநிதி நகர் பஸ்லாம் அண்ணா நகர் டூ கலைஞர் கருணாநிதி நகர் பேர் மாறும் அப்புறம் ஒரு ஆட்சி வரும்போது அரசு பஸ் எல்லாம் பச்சை மண்ணு அடிச்சிருவாங்க எல்லாம் அவருக்கு ராசி பச்சை மண்ணி அடிச்சிருவாங்க அப்புறம் ஆச்சு மாறும் டக்குன்னு உடனே மாறுறது பஸ் கலர் தான் நாட்டில் மாற்றங்கள் மாறுது இல்லையோ பஸ் கலர் மாறும் சரி பஸ்ஸோட போச்சு பார்த்தா ஒரு ஒரு நகரோட பேரோட போச்சுன்னு பார்த்தா கடைசி அந்த அரசியல் கையில் மாட்டினது திருவள்ளூர் தான் அவராட்டுக்கு வெள்ளை வெச்சு கட்டிக்கிட்டு விடல ஒரு பட்டையை போட்டு ஒரு நெடுத்தானியை வச்சுட்டு உடச்சி வச்சுட்டு உட்காந்தார் ஒரு ஆட்சி வருது வந்த உடனே எங்கேயோ லஞ்சத்தை ஒழிப்போம் மற்ற ஒழிப்போம் இல்லை திருவள்ளூர் நெத்தியில் பட்டை இருந்துச்சுல்ல அதை அழிச்சாங்க ஃபஸ்ட்டு முக்கியமானதுல இப்போ அதை அழிச்சிட்டாங்க அதை அழிச்சிட்டு நெத்தியை மூலியாக்கி உட்கார வச்சிட்டாங்க திருவள்ளுவரை அப்புறம் இந்து வராங்க இவங்க இவங்கனடாது திருவள்ளுவர் நெத்தியில் பட்டை அழிச்சிட்டாங்களேன்ட்டு இவங்க அப்போ அது நெத்தியில் மட்டும்தான் பட்டை இருந்துச்சு என்ன ஒன்றாங்க திருவள்ளுவருக்கு நெத்தி இல்லை இங்கே ஒரு பட்டை இங்கே ஒரு பட்டை இங்கே ஒரு பட்டை கையில் மூணு பட்டை ஒரு பட்டை ஏழு எட்டு பட்டை ஆயிடுச்சு வெளில வெட்டியை காய மாற்றிட்டாங்க ஒரு அரசியல கையில் ஆட்சி மாறுனா பஸ் கலர் மாறலாம் ஏன் அங்கே திருவள்ளுவர் மாறுறாரு அவரே இந்த பாட்டு படுத்திய அவர் என்னையா பாவம் பண்ணார் அப்போ அவர் திருப்பி வந்தார் வச்சுருக்கு திருப்பி இவர் கையில் கொடுத்து கற்று கொடுத்தவர்கள் துப்பாத்திக்கிடுவார் மாவைங்களா என்னை என்ன பாட்டு படுத்திருக்கிய அந்த அளவுக்கு இன்னைக்கு திருவள்ளுவரே இந்த பாட்டு படிச்சிட்டு இருக்கான் அதாவது திருவள்ளுவருங்கிறது திரு வள்ளுவன் வள்ளுவன் பேர் வைச்ச சங்கர் சாரதி என்னுடைய முதல்ல வாழ்த்துக்கள் அப்புறம் இன்னொன்று படத்தோட கதை நான் வந்து வந்தோடனே சார் ஆடிக்காஞ்சி வரணும் அப்போ என்ன டைட்டிலும் கேட்டேன் வள்ளுவன் அப்புடின்னாப்ல நானும் மாதிரி நானும் ஷாக் ஆகிட்டேன் வள்ளுவன நான் அப்போ கேட்டேன் திருக்குறள் மாதிரி தெளிவு மாதிரி ஒவ்வொன்றா பண்ண சொல்ல போகலான்ட்டு இல்லை சார் அது இல்லை சார் நம்ம வேறு என்ன ஒரு வல்வர் அந்த குரலுக்கு ஏற்ற அந்த குரலை வச்சுட்டு அது தகுந்த மாதிரி கதை பண்ணியிருக்கேன் சார் ஓகே அப்போ நாட்டு சொன்னார் அவர் இந்த மாதிரி கொல அரங்கில் கொல்றது தான் அரசனோட கடமை உழவன் எப்படி பயிர் இடையில ஒரு கலையை அது மாதிரி கொலாரம் கொல்றதும் ஒரு அரசனோட கடமை அரசனுக்குன்னா கொலகாரன அரசு கொள்ளலாம் அரசனை கொண்டு வந்தாங்கன்னா அப்படி நடந்துருக்குங்க அப்ப அப்போ எல்லாம் தெரியாம பண்ணிடுவாங்க ஒரு பசுவோட கண்ணு குட்டிய அரசர் தேர்ல ஏத்திட்டார் தெரியாம எத்திட்டார் அரசர்கிட்ட முறையிட்டான் பசு முறையிட்டுச்சு பையனை கொண்டுட்டான் அவன் அரசன் பையன் தப்பு பண்ணாலும் தட கொடுக்குறான்ல அவன் அரசன் தப்பான புரிதல் வற புரிஞ்சுட்டு கோவலனுடைய மரணத்துக்கு பாண்டியனர் பாண்டியனார் மன்னர் கண்ணை வந்து நியாயம் கேட்டா நியாயங்க தெரிஞ்சு வச்சாக்கா நம்ம தப்பு பண்ண வேண்டும் நம்ம தப்பு போட்டும் தப்பு பண்ணும் தெரிஞ்ச அடுத்தனுடைய செத்துட்டான் பாண்டியம்மன் அவன் அரசன் நம்ம பையன் கப்பளிச்சாலும் சரி நம்ம பையன் குல பண்ணாலும் சரி பையனை காப்பாத்ததுன்னா அது அது முடியாது இன்னைக்கு நாடு அப்படி இருக்கு நாடு எப்படி இருக்கு ஒரு டைலாக் விரிவான டேலாக் ட்ரெய்லரில் உங்ககிட்ட பதவி இருக்கு பணம் இருக்கு எங்கிட்ட சட்ட நுணுக்கம் இருக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா சட்டத்தையே வாங்கலாம் ஏன் நீதிபதியே வாங்கலாம் இந்த காலகட்டத்தில் டைலாக் சொல்றதுக்கு பெரிய தைரியம் வேணும் சார் இன்னைக்கு நீதிபதியை விமர்சனம் பண்ண சொன்னாலும் தூக்கி உள்ள வச்சுறாங்க வாட்ஸ்அப்ல என்ன நீதிபதி பண்ணிட்டாரு அப்படின்னா இந்த நீதிபதி சொல்லிட்டாரு தூக்கி போடு நீதிபதி கடவுளா அரசனே தப்பு பண்றான் ஆண்டவனே தப்பு பண்றான் நீதிபதி தப்பு பண்ணாரா நீதிபதி சொன்னா அவனை தூக்கி உள்ள வச்சிருது அப்படி இருக்க காலகட்டத்தில் நீதிபதியே விலைக்கு வாங்கிறோம்னு ஒரு டைலாக்னா அதுக்கு இயக்குனர் பாராட்டன் மஸ்ட்டு பாராட்டன் ஏன்னா எனக்கு அந்த டைலக் கேட்டவொடன்னே எனக்கு பகிர்னுச்சு நான் சிவகாசியில் ஒரு சீன் வச்சுக்கிட்டேன் ஆனால் அந்த டையலக் வந்து வக்கீல் பேசுற டேலக்தானே போகலை சிவகாசியில் நான் வக்கீல் வந்து ஒருத்தருக்கு டீ வாங்கி கொடுத்துட்டாரு நான் ஒரு நகைச்சுக்கவாக வச்சுக்கிட்டேன் பாட்டு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் எங்கெங்கெலாம் கோர்ட் இருக்கோ திருச்சியில தஞ்சாவூர்ல மதுரையில கும்பகோணத்துல சென்னையில் செங்கல்பட்டுல எங்கெங்கெல்லாம் கோர்ட் இருந்துச்சோ அங்கெல்லாம் வக்கீல் எழுது நடிச்ச பாவத்துக்கு விஜய் மேலேயும் எல்லா எல்லா கோர்ட்லயும் அவரு புடிச்சு அவரு பாவம் இந்த வேலைக்கு எழுதும் தெரியாது தெரியாது படம் பார்க்கவும் பாக்குறாரு அவர் மேலே கேஸ் மூணு பேர் மேலேயும் எல்லா கோர்ட்லேயும் கேஸ் இருந்துச்சு அப்போ ஒரு வக்கீல ஒரு நகைச்சுவாக காட்டும்போது எனது எல்லா கோர்ட்லேயும் கேஸ் இருந்துச்சு இந்த மனுஷன் ஒரு வக்கீல் வந்து நீதிபதியே வாங்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறாருன்னா உண்மையில் இவர் வந்து நூறு பேர் ரசுக்கு வேணும் ஒரு ஒரு டயர்வனுக்கு முதல்ல நாட்டு இருக்கணும் சார் நாட்டு மீது அக்கறை இருக்கணும் சார் மக்கள் மீது அக்கறை இருக்கணும் சார் ஒரு நல்ல கலைஞன் கலைஞன் வேற வியாபாரி வேற பொழப்புக்காக வயிற்று பொழப்புக்காக எதாவது சொல்லி படத்தை எடுக்கிற விட நாட்டு நல்ல நல்லது செய்யணும் நாட்டு ஒற்றுமை உண்டாக்கணும் நாட்டில் ஒரு விழிப்புணர்வு உண்டாக்கணும் அவங்க நல்ல கலைஞன் முதல்ல நல்ல கலைஞனாக்கணும் இருக்கணும் முதல்ல அப்புறம் டைரக்டராக சம்பாதிக்கிறங்க அடுத்த விஷயம் ஒரு விஷயம் இப்போ நான் சொல்கிறேன் ரொம்ப மனசு வலிச்சு ஒரு பேசும்போது எங்கள் அம்மா இன்றைக்கும் வீட்டுவில் விளை பார்க்குறாங்களா சார் ஒரு திரைப்பட இயக்குனர் பெருமையாக இருக்கலாம் ஆனால் ஒரு விஷயத்தை வெளிப்படையாக சொல்ற ஸ்டேஜில் இந்த படம் முடிஞ்சுலி சொன்னதுக்கு அப்புறம் அம்மா வீட்டு பார்க்கக்கூடாது சார் நீங்கள் ஒரு ஒரு வீட்டுக்கு ஓனராகி சொந்த வீடு வாங்கி உங்க அம்மா ராணி ராணிமாரி உட்கார்வா அதான் வெற்றி தாய் பாசம் தோத்தது இல்லை எம்ஜிஆர் முதற்கொண்டு நடிகர்லேயே தாய் பாசம் அதிகம் வெளிப்படுத்தினவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் நாட்டு ஆண்டு போயிட்டார் சார் நாட்டு ஆண்டு அடிப்படைக்காரன் தாய்ப்பாசம் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடிச்சிருவீங்க நான் சொல்ல ஒரு நல்ல கலைஞன் ஏன்னா நீங்க லவ் ஸ்டோரி எடுக்கலாம் காமெடி படம் எடுக்கலாம் ஆக்ஷன் படம் எடுக்கலாம் எமோஷனல் படம் எடுக்கலாம் த்ரில்லர் படம் எடுக்கலாம் பேய் படம் எடுக்கலாம் ஜாதி படம் எடுக்கலாம் எந்த படம் எடுத்தாலும் சரி நோக்கம் நல்லதாக இருக்க வேண்டும் நோக்கம் நல்லதாக இருக்க வேண்டும் சொல்கிற கருத்து நல்ல கற்று சொல்லணும் நீ காமெடியாடு ஆனால் அதில் கருத்து நல்லா இருக்கணும் ஆக்ஷன் படம் எடுக்கலாம் அதில் கருத்து நல்லா இருக்கணும் மக்களுக்கு மக்களுக்கு சொல்கிற விஷயம் நல்ல விஷயமா இருக்கணும் படம் படமா இருக்கணும் அது அது இருக்கிற மக்கள் சீரழிக்கிற மாதிரியும் படம் எடுக்கிறது அது நம்ம கலைக்கு பண்ற துரோகம் மக்கள் ஒற்றுமை உண்டாக்குறதுக்காக நம்ம ஒரு கதையை எடுத்துட்டோம்னா அது கலை சேவை மக்களுக்கான சேவை மக்களுக்குள்ள வன்முறையும் மக்களுக்குள்ள ஒரு காழ்ப்புணர்ச்சியும் மக்களுக்கு திருப்பி பிரிவினையும் பண்ணுற மாதிரி அது கலைக்கு பண்ற துரோகம் அது நான் சொல்றேன் இந்த கலாச்சார சீரழி மாதிரி படம் எடுக்கிறாங்களா அதை விட ஆபாச படம் எவ்வளவு மேல் சார் செக்ஸ் படம் எவ்வளவு மேல் சார் இந்த கலாச்சார சீரழி உண்டாக படம் எடுக்கிறத விட நீங்க காமத்தை மையம் வச்சு படம் எடுத்துருங்க ஏன்னா அங்க ஏ கொடுத்துருவான் எங்காலு சென் சார் அங்க இறங்குற மறுக்கப்படுவாங்க செக்ஸை விரும்புகிறோமே போய் பார்ப்பான் காமத்தில் விரும்புறவா போய் பார்ப்பான் ஏ படமாக போயிடும் ஆனால் நாங்கள் பொதுவாக படம் நினச்சி உள்ள வந்து நல்ல படம் நினச்சி உள்ள வந்து நீங்கள் கலாச்சார சீரியலி போக உண்டு பண்ணால் தயவுசெய்து அந்த மாதிரி வியாபாரியாக இருக்காதுங்க ஒரு ந ஒரு நல்ல விஷயம் இது வந்து திருவிழா மூங்கிக்கிறாங்க திருவிழா மூணுனாலும்னா அது நல்ல விஷயம் பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும் இன்றும் பெண்களுக்கு பலாத்காரத்தில் பாதிக்கப்படுறாங்க அதை ஒழிக்க வேணும் அதுக்கு ஒரு குரலின் அடிப்படையில் ஒரு கதை வச்சிருக்கிறார் அப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும் சொல்லி நல்ல விஷயம் தானே அப்போ ஒரு நல்ல கருத்தை நீ ஒரு நீங்க ஆக்சனா சொல்லுங்க திருளரா சொல்லுங்க என்னோட சொல்லுங்க நல்ல கருத்தை சொல்லி தொடங்க முதல்ல சொல்லுங்க முதல்ல பணம் சம்பாதிக்கிற ஏதாவது கண்டு போறதுக்கு எத்தனை தொழில் இருக்கு முதல்ல அந்த வகையில சங்கர் சாரதிய ரொம்ப பாராட்டுறேன் ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துட்டு அதை திருவிழா சொல்லியிருக்காரு ஒரு ஆன்மீகவாதி சாமி நம்புகிறவர் ஒரு பக்திமான் நல்ல விஷயம் தான் சொல்லுவார் அந்த அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்புறம் இதில் சேத்தன் பரத்துட்ட கதை சொல்லி கொஞ்சம் மிஸ் ஆச்சு பரத்து இல்லையா மாதிரி ஒருத்தர் பிடிச்சிருவோம் அப்படி தேட்டியிருக்காரு மனுஷன் சிவப்பு தோழார் பரத்தும் சிவப்பு தான் சார் என்ன என்னால் நான் நல்லா பண்ணியிருந்தீங்க வாழ்த்துக்கள் கதாநாயகி ஆசனா அவங்க பேச ரொம்ப கலையாக இருக்குது பிற கதாநாயகியில் கொஞ்சம் ஒரு முகக்க முகக்கலையான ஒரு கதாநாயகி நல்லா நடிச்சிருந்தீங்க உங்கள் வாழ்த்துக்கள் மியூசிக் டேரக்டர் அஸ்வந்த் அஸ்வந்த் வாழ்த்துக்கள் கேமன் நல்லா பண்ணியிருந்தார் வள்ளுவன் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் ஏன்னா இது எல்லாரும் உண்மை அடைச்சிட்டாங்க எல்லாம் உண்மை நினைச்சிருக்காங்க எனக்கு வந்து இதில் வந்து சும்மா ஒரு படம் எடுத்தோம் அதெல்லாம் இல்லை இவரோட உழைப்பு புட்டீசருடைய இன்வால்மெண்ட்டு கதாநாயகன் கதாநாயகி நடித்த உள்ளன்கள் எல்லாருமே நல்ல இன்வால்மோட படிச்சு நடிச்சிருக்காங்கிற விஷயம் இந்த மேடையில் தெரிஞ்சது இவ்வளோ கூட்டம் வந்திருக்குல்ல அதுலேயே தெரிஞ்சு வச்சு ஏன்னா கொஞ்சம் மழை வந்தாலே பதி பேர் மழைய காரணத்துக்கு வராமல் போயிடுவாங்க மழை அடித்தாலும் புயல் அடித்தாலும் எது வந்தாலும் இந்த வள்ளுவன் திரைப்படத்துக்கு ஆடிக்கு வருவே வந்தீங்க பாருங்க உங்களுக்கு நன்றி இதுவரை பொறுமையாக இருந்த நம்முடைய சகோதரர்களுக்கும் மீடியாக்களுக்கும் நன்றி வணக்கம்